ஏன் மூஞ்சியெல்லாம் காட்டாதீங்க. எல்லாம் என்ன நாளாக இப்போதான் சேவ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
உங்க மூஞ்சியெல்லாம் யாரு காமிச்சாங்க? நீங்க பார்க்காதீங்க நீங்க.
பளபளன்னு சேவ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ.
சட்டை எல்லா சட்டையும் ஒரு வாட்டி போடுறேன், அப்புறம் அயன் பண்ணாதானே அடுத்தடுத்து நல்ல சட்டையாக கிடைக்கும்.
ம்.
அப்படியே எடுத்து எடுத்து வச்சிடுறது துவைக்கலாம்.
நானே இதுதான் அப்படிதான் போட்டுக்கிறேன்.
அயன் பண்ண கேட்டேன், எவன் உட்காந்து ஒவ்வொன்றா அயன் பண்ணுறது?
ம்.
ஒரு சட்டையாக இருந்தால் அயன் பண்ணலாம், 15-20 சட்டை அயன் பண்ணணும்.
ம். ம்.
அந்த நேரத்தில் அயன் பண்ண போகும்போது போடும்போது அயன் பண்ணி போட்டுக்கலான்னு தோணுது.
ம்.
கிளம்புற நேரத்தில் அங்கே போய் சட்டையை வந்து இது போய் அயன் பண்ணிக்கிட்டு பொழப்பு ஒரு சட்டைக்காக போர்வை விரிக்கணும், சட்டையை எடுத்து வைக்கணும், அயன் பாக்ஸ் ஆன் பண்ணணும்,
ம். ம். ம்.
ஹீட் ஏறணும், அப்புறம் மடிச்சு தேய்க்கணும்.
ஹீட்டு ஏறணும், இது ஒரு தேவையா?
ம்.
சரின்ட்டு இருக்கிற சட்டை ஏதோ ஒன்று எடுத்து போட்டு வந்துடுறேன். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது முக்கியமாக போகிற இடத்துல சட்டை இருக்காது.
ம்.
அப்போ உட்காந்து எல்லா சட்டையும் தேய்க்கணும். ஜி வேறு அயனிங் மிஷின் வாங்குறேன்னாரா, சரி வாங்கினா கூட வேக்கன் டேபிள் வச்சு ஒரு இழுப்பு இழுத்துடலாம் சரு சரு சருண்டு அப்படின்னு நினைச்சேன்.
லீவு நாள்ல கொண்டுட்டு போய் வச்சு இழுத்துட்டு வந்துடலாம்.
அவரும் வாங்கலை, அவரும் வாங்கலை.
ம்.
ஆமாம், அது இருந்துச்சுன்னா ஸ்டீமு நல்லா சூப்பராக இருக்கும்.
சுருக்கே அடிக்காது.
அப்படி வேக்கம் டேபிளில் வச்சுட்டு பட்டனை போட்டு இழுத்து வச்சிட்டோம்னா அப்படியே வச்சு உஸ்ஸுன்னு அடிச்சோம்னா கும்முன்னு அப்படியே பிடிச்ச மணிக்கு நிற்கும், அப்படியே நல்லா இருக்கும்.
ம்.
இந்த அயன்லாம் சும்மா ஸ்டீம் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவரும் வாங்க மாட்டேங்கிறாரு. சரி நீங்களாவது வாங்குவீங்கன்னு பார்த்தா உங்களுக்கு அதுக்கு வேலையே இல்லை.
வேலையே இல்லை நமக்கு. ஐடியில் இருக்கா
வேலையே இல்லையே.
ஆமாம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் கையிலேயே நீவி விட்டு அயன் பண்ணிடுறீங்க.
எல்லாம்.
சிஸ்டம் ஆஃப் இந்தியா வடிவேலை செஞ்ச மாதிரி. என்னப்பா செய்கிற? சட்டையை அயன் பண்ணுறேன்.
தெங்கு தெக்க தெங்கு தெக்க தெங்கு தெக்க தெக்க உட்காருவோம் அந்த மாதிரி. என்ன அது ஒன்று தான் பண்ணல நம்ம.
அயன் பாக்ஸை திருப்பி வச்சு ஆம்லெட் போடுவான். அதுக்கு சொல்லுவான் சிஸ்டம் ஆஃப் இந்தியா அப்படின்னு.
ஆ.
போட்டுலாம் பாருங்க செப்பல்.
ஏங்க?
இந்த பிஞ்சு போச்சுங்க, 500 ரூபா கொடுத்து வாங்கி. 500 ரூபாய்க்கு 6 மாசம் கூட உழைக்கல. அது
நான் 300 வாங்கினேன்.
அது டப்பு டப்புன்னு அடிக்குங்க, அது வேண்டாங்க, அடிக்காம இருக்கணும்.
வருஷக்கணக்கில் உழைக்குது நம்மளாம்.
ஆமா,
வருஷக்கணக்கில்.
ஆ. இப்பதான் 6 மாசம் ஆச்சு.
அதெல்லாம் இதெல்லாம் 2 வருஷம் 3 வருஷம் உழைக்கும் அந்த மாதிரி செருப்பு. மொதல் அந்த குவாலிட்டி இருந்தது, இப்பெல்லாம் இருக்கிறது இல்லை. மொதல் அந்த மஞ்சள் கலர்ல வரும்
ஆமாம், அப்படி பெட்ரோல்.
ம்.
விகேசின்ட்டு.
ம்.
விகேசின்னு விகேசி செப்பலே வந்து ஆரம்பத்தில் ஸ்லீப்பர் தாங்க ஃபேமஸ்ஸு.
ம்.
மஞ்சள் கலர்ல இருக்கும். இந்த 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு கனமா இருக்கும், கட்டை மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எடுத்து அடிச்சானா மண்டையை உடைக்கலாம் செருப்பு, அந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
அந்த ரப்பரே வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு பிஞ்சிட்டு வராது.
ம்.
நம்ம கட்டவரில் மாட்டோம்ல, அது தேஞ்சு போய் தான் கட் ஆகும் முழுசா.
ம். ஆ.
அந்த அளவுக்கு நல்லா தரமாக உழைச்சிது.
அது அந்த விரல மாட்டுறது இல்ல. அந்த கீழ அடியில அந்த இது இருக்கும் ரப்பரு.
அதுதான் அந்த ரப்பரு அது சீக்கிரம் வராது.
ஆ.
ஒரு 2 வருஷம் அந்த தேஞ்சு போய் தான் கட் ஆகும்.
ம்.
இதே இந்த மாதிரி ரப்பர் செருப்பு 10 ரூபாய்க்கு வித்துச்சு.
ம்.
அது என்ன ஆகும்னா ஒரு 10 நாள் போட்டு 15வது நாள் இதை மழைகளை பேஞ்சு சேறு இருந்துச்சு வச்சுங்க, காலை வச்சோம்னா சேத்துல செருப்பு மாட்டி கால் மட்டும் தான் தனியாக வரும்.
ம்.
அந்த இதை பிடுங்கிக்கும்.
ஆ.
அப்புறம் அதை எடுத்து அமுக்கி உள்ளே விட்டு அப்புறம் அது வேற உடஞ்சி போயிடும். அதுக்கு ஒரு ஊக்கு போற போடுவோம், ஊக்கு போடுவோம், கட்டு கம்பி போட்டு கட்டி, ஊக்கு போட்டு கட்டு கம்பி போட்டு கட்டி, அது ஒரு வேலையாகவே செய்வாங்க அந்த செருப்புக்கு.
ம். ஆமா. நாங்க அப்படிதான் பண்ணியிருக்குது. ம். ம்.
சில நேரத்தில் அது சரியா இருக்கும், சைடில் இந்த பக்கம் பிடுங்கிக்கும்.
<laughs>
மழை கொஞ்சம் வேகமாக இருந்துச்சுன்னா அது சைடில் பிடுங்கிக்கும்.
ம். ஆ.
அதை மாட்டி அப்புறம் அதை வேற தச்சு 10 ரூபாய்க்கு செருப்பு வாங்கிட்டு எவ்வளோ வேலை செய்வோம் தெரியுமா?
அந்த காலத்து அப்போ கொஞ்சம் பழைய செருப்புல இந்த கல்லு வாருல செஞ்சிருப்பாங்க தெரியுங்களா?
இது
ஆ அப்ப வந்து
சொல்லுங்க ஜி.
நரம்பு.
ஆமா, வந்தா நான் குளிப்பேன், பரவாயில்லையா?
ம்.